நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இங்கே தெரியுதா, ஒரு பள்ளி சின்னதாக ஒரு நட்சத்திரம் தெரியுதுங்களா? இது வெள்ளின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா வெள்ளி மடிச்சிச்சு வெள்ளி மடிச்சது எழுந்து வேலை பெருக்கிற வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. மாட்டு தொழுவத்தை சுத்தம் பண்ணுறது, தெரு பெருக்கிறது, இந்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அப்போல்லாம் யார்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன்லாம் கிடையாது, டைமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இதை வச்சு தான் அவங்க டைம் பண்ணுவாங்க, சரிங்களா?
போட்டு ஒரு சுத்த போட்டு இப்படி சுற்றி வச்சிருக்கீங்க.
தெரியுதா எல்லாருக்கும்? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நாங்கள் இங்கே ஒரு குளத்தில் உட்காந்துருக்கோம். 5 மணி ஆயிடுச்சு. எல்லாம் குருவிகள்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சேவல் கூவுது. இங்கே நண்பர்கள் மீன் பிடிக்க போகிறாங்க, அதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
தான் நிற்கிறோம். ரெடி பண்ணணும்னு வந்தோம். ஒரு வாரம் மூட்டுக்கு இன்னொரு மூட்டிகிட்டு இருக்கோம். இருக்காது.
இனிமே பொசுக்கி வச்சிடணும்.
இது வந்து குளக்கரை. மேலே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி நட்சத்திரம். ஓகே, இதை பற்றி கொஞ்சம் பின்னாடி விரிவாக பேசும்.
பொசுக்கமாக விட்டீங்கன்னா
நன்றி.
உள்ளே விட்டு போட ஒரு மாதிரி.